ஆவடு துறையரனே. நும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உனக்கடல் விடுவேனல்லே. தாலினம் தடம்புனல் தயங்கு செல்லி போலிலும் மதி வைத்த புண்ணியமே. இதுவோ எமையாளுமார் ஈவதொன்றமக்கில்லையே அதுவோ உனதின்னருள் ஆவடு துறையரனே. கனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபட மறவேனவுமார் புனல் விரிநறு கொன்றை போதருந்த கனல்வெறியனல் புல்கு கையவனே. இதுவோ எமையாளுமார் ஈவதொன்றமக்கில்லையே அதுவோ உனதின்னருள் ஆவடு துறையரனே. அருந்துயர் தோன்றிடினும் அம்மலரடியலால் அறையாதென்ன கண்ண ஒன்றினால் எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையே அதுவோ உனதின்னருள் ஆவடு துறையரனே. வீழினும் கழிவுதினும் செய்களடியலால் சிந்தை செய்ய பொய்யணி நறுமலர் குலாய செல்லி மையணி விடகுடை மறையவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையே அதுவோ உனதின்னருள் ஆவடு துறையரனே. தோன்றி ஓர் வெறி உரினும் கையலடியலால் சிந்தை செய்ய பிறவிபோர் வினைவலினோ அப்பாவுன்னடியலால் அடையாடுன்னார் உப்புணை ஒருவனை உருவழிய அப்படியழக பிடித்தவனே. இதுவோ எமையாளுமால் ஈவதும் நமக்கில்லையே அதுவோ உனதிருள் ஆவடு துறையரனே. மன்னாதி பூதமொடு விண்ணாதி அண்டம் நீ மறை நான்கினடிமுடி நீ. மதியும் நிரவியும் நீ புனலும் நீ அனலும் மண்டலம் இரண்டேழும் நீ. பெண்ணும் நீ ஆணும் நீ பல்லுயிர்க்குயிரும் நீ பிறவும் நீ ஒருவன் நீ ஏ. பேதாதி பேதம் நீ பாதாதி கேசம் நீ பெற்ற தாய் தந்தை நீயே. பொன்னும் நீ பொருளும் நீ இருளும் நீ ஒளியும் போதிக்க வந்த குரு நீ. புகழுனா கிரகங்கள் ஒன்பதும் நீ இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ. என்னறிய ஜீவகோடிகளை இந்த உரைப்பேன். ஈசனே சிவகாமி நேசனே என இந்த தில்லை வாழ் நடராஜனே.
மாலாட நூலாட அதனையா
ரெண்டாவது பாட்டு. மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட கோனாட வானுலகு கூட்டமெல்லாமார் குஞ்சர முகத்தனாட குண்டலமிரண்டாட தண்டை முடி உடையாட குழந்தை முருகேசனாட ஞான சம்பந்தரோடிந்திரர் 18 முனியட்ட பாலகருமாட நரை தும்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட வினையோட உனைப்பாட எனை நாடி இருவேள் விருந்தோடி ஆடி வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே.
தமியேனை இது வண்ணமாய் ஏனென்று கேளாது என்று கேளாதிரு.
முக ஒளி நோக்கி முழுவதின் நகை காண அத்தா சால ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. வாரோர் விண்ணோர் பரவி ஏத்தும் பரனே பரஞ்சோதி வாராய் வாரா உலகம் தன்னை வந்தார் கொள்வானே. பேராயிரமும் பரவி எம்பெருமான் என ஏத்த ஆர்புக்கு கடியார் சோதி கண்டு கொண்ட கண்ணினை களி கூற படிகார் இல்லா பரபரனே உன் பட அடியார் கூட்டம் அடியேன் காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. வெஞ்சேலனைய கண்ணாட்டம் வெகுளின் வலையில் அகப்பட்டு நஞ்சே நானே ஞான சுடரே நானோ துணை காணே. பஞ்சேரடியாய் பாத தொழுவம் பவள திருவாயார் அஞ்சாதென்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. அஞ்சேலென்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. திருச்சிற்றம்பலம்.
ஏன்னா ஒவ்வொன்றா போடுங்க. சரி சரி, எல்லாமே ஒரே தானா? சரி சரி.
அடுத்து என்ன பாடல் கேட்கணுமா? திருச்சிற்றம்பலம் அச்சப்பத்து படிப்போமா?
படிங்க.
பொறுமையாம்மா, பொறுமையா. போற்றி என்பார் போற்றியருழுகனில் ஆதியாம் பாதமலர் போற்றியருழுகனில் அந்த மசந்தளீர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமா பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராமீனை அடிகள் போற்றி எல்லா முகனோ காணாத புண்டரீகம் போற்றி ஆட்கொண்டு போற்றியமாகலி நீர் ஆடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். பதிகம் பாடி முடிஞ்சதும் திருச்சிற்றம்பலம் சொல்லுங்க. சரிம்மா, அபிஷேகம் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மன்னாதி பூதம் நடராஜர் பத்தி. பாதாள சஞ்சலம் பரகாய பிரவேசம் அதுவல்ல ஜாலமல்ல. அம்பு குண்டுகள் மொழியும் மந்திரம் ஆகாய குளிகை அல்ல. அன்போடு செய்கின்ற வாதமோடிகள் அல்ல, அரிய மோகனமும் அல்ல. கும்பமுனி மச்சமுனி சட்டமுனி பிரம்மரிஷி கொங்கணர் பொழி பாணியும் கோரக்கர் வள்ளுவர் போகமுனி வரலாம் கூறிடும் வைத்தியமல்ல. என் மனது உன்னை விட்டு நீங்காது நினை நிற்கவே உளது கூட வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என இந்த தில்லை நடராஜனே.
எந்த பாட்டு? பாட்டு முடிக்கட்டும், பாட்டு முடிக்கட்டும். அடுத்த பாட்டு.
ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே.
வழிகண்டு உன்னடியை துரியாத போதிலும் வாஞ்சை இல்லாத போதிலும் வாலாயமாய் கோயில் சுற்றாத போதிலும் வஞ்சமே செய்த போதிலும் மொழியென்ன மகனையும் இல்லாமல் பாடினும் மூர்க்கனேன் முகடாயினும் மோசமே செய்யினும் தேசமே தவறி முழுகாமியே ஆகினோ பழியனக்கல்லவோ தாய் தந்தை கல்லவோ பார்த்தவர்கள் சொல்வார்களே. பாரறிய மனைவிக்கு பாதியுடல் ஈர்த்தனி பாலகனை காக்கொணாதோ. எழில் பெரிய அண்டங்கள் அடுக்காயமைந்தனி என் குறைகள் தீர்த்தல் பெரிதோ.
ஈசனே சிவகாமி நேசனே என இந்த தில்லைவாழ் நடராஜனே. அன்னை தந்தையர் என்னை ஈன்றதற்கழுவனோ அறிவிலாததற்கழுவனோ அல்லாமல் நான் முகன் தன்னையே நோவேனோ ஆசை மூன்று கழுவனோ முன் பிறப்பென்ன வினை செய்தேனோ என்றழுவனோ என் மூட அறிவு கழுவனோ முன்பிறப்பின் வழி வந்து உம்முழு மன்றழுவனோ முத்தி வரும் மன்றழுவனோ தன்னை நொந்தழுவனோ உன்னை நொந்தழுவனோ தவமென்றழுவேனோ தையலாக்கழுவனோ மெய்வளக்கழுவனோ தரித்திர திசை கழுவனோ. ஈசனே சிவகாமி நேசனே என இந்த தில்லைவாழ் நடராஜனே. காயா முன்மரம் மீது கூப்பிஞ்சறுத்தனோ கன்னியர்கள் பலி கொண்டேனோ கடனென்ற பொருள் பறித்தே வயிறெரித்தேனோ கிளை வழியில் முள்ளிட்டேனோ தாயாருடன் பிறவிக்கென்ன வினை செய்தேன் தந்த பொருள் இல்லை என்றேனோ தன்னை கொலை களவு செய்தேனோ தவசிகளை ஏசினேனோ வாயார பொய் சொல்லி வீண் பொருள் வரித்தேனோ வானவரை பழித்திட்டனோ வடவு போல பிறரை சேர்க்காதடித்தனோ வந்த பின் செய்தனோ ஈயாதலோபி என்றே பெயரெடுத்தேன் எல்லாம் ஒரு தருள்வாய். ஈசனே சிவகாமி நேசனே என இந்த தில்லை வாழ் நடராஜனே. தாயார் இருந்தென்ன தந்தையும் இருந்த தன் பிறவி உறவு கோடி தனமலை குவிந்தென்ன கணப்பெயர் எடுத்து தாரணியை ஆண்டுமென்ன சேயர்கள் இருந்தென்ன குருவாயிருந்த சீடர்கள் இருந்துமென்ன சித்துபலகச்சென்ன நித்தமும் விரதங்கள் நதிகளெல்லாம் ஓயாது மூழ்கினும் என்ன பயனமனோல் ஒன்றைக் கண்டு தடுக்க இவை இவையெல்லாம்
செய்தென்ன தந்தையுறவு என்றுதான் உந்தனிரு பாதம் பிடித்தேன்.
யார் மீது உன் மனம் இருந்தாலும் உன் கடைக்கண் பார் அது போதுமே. ஈசனே சிவகாமி நேசனே என தில்லைவாழ் நடராஜனே.
இன்னமும்
சொல்லவோ உன்மனம் கல்லோ இரும்போ பெரும்பாறையோ இரு செவியும் மந்தமோ கேளாத அந்தமோ இது உனக்கழகுதானோ. என்னென்ன மோகமோ இது என்ன கோபமோ இது செய்கைதானோ இருவில்லை தாபமோ யார் மீது கோபமோ
ஆனாலும் நான் விடுவனோ உன்னை விட்டெங்கெங்கும் சென்றாலும் விளைவனோ.
கரும நெஞ்சாய் மறிந்தே விழுநரகு குறவாய மனிதரையே மனிதரும்
தேவருமாய முனிவரும் வந்து சென்னி புனிதரும் சேவடி கோப்பலமே கொண்டு வாசடை மேல் பனிதரும் திங்களும் பாம்பும் வயிறதியும்
படைத்த
நாமும் பொருந்துகவே.
பொருந்திய முப்புரை பற்றுமறு அடியனர் கருளி பூசனை உகந்தன் சிந்தையுள் புகுந்து பூங்கழல் காட்டிய பொருளே. தேசுடை விளக்கே செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. ஈசனே உன்னை சிக்கன பிடித்து எங்கெழுந்தருளுவதினியே. அத்தனே அண்டர் அண்டமாய் நின்ற ஆதியை யாதும் இதில் இல்லா சித்தனே பக்தர் சிக்கன பிடித்த செல்வமே சிவபெருமானே. பித்தனே எல்லா உயிருமாய் தழைத்து பிழைத்தவை அல்லையாய் நிற்கும் எத்தனே உன்னை சிக்கன பிடித்து எங்கெழுந்தருளுவதினியே. பாலினைந்தூட்டு தாயினும் சால பரிந்தினி பாவியனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உவப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே. யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்து அருளுவதினியே. புல்புலால் யாக்கை புரை புரை கனிய பெண் பொன்னெடு கோயிலா புகுந்தன் என்பெல்லாம் உருக்கி எளியாண்ட ஈசனே மாசிலமணியே. துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்கம் தொடக்கலாம் மறுத்தன சோதி இன்பமே உன்னை சிக்கன பிடித்து எங்கெழுந்தருளுவதினியே. இன்பமே உன்னை சிக்கன பிடித்து எங் அடுத்து திருச்சிற்றம்பலம் 42 சென்னி 10. சிவசிவா திருச்சிற்றம்பலம். தேவதேவன் மெய் சேவகன் தென் பெருந்துறை நாயகன் மூவராலும் அறிவொணா முதல் ஆய ஆனந்த மூர்த்தியார் யாவராயினும் அன்பரன்றி அறிவொணா மலர் சோதியார் துயமா மலர் சேவடி கண் சென்னி மன்னி சுடருமே.
அட்டமூர்த்தி அழகன் இன்னமுது ஆய ஆனந்த வெள்ளத்தான் சித்தன்மை சிவலோக நாயகன் தென்பெருந்துறை சேவகன்.
தென்னாருடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
மலையானே போற்றி போற்றி.
தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி.
அமுதமானாய் போற்றி.
தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி.
அமுதமானாய்.